வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ayyanarthunai தான். நம்ம நிலா வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து சரி ஓகே எப்படியும் வந்து சேரனுக்கு வந்து கார்த்திகோட தான் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க வந்து அவங்களோட வாழ்க்கையில் கரியரில் ஃபோக்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக ஒரு வேலை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனியில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா சரி ஓகே அப்ளை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்ளை பண்ணுறாங்க. பார்த்தா அதில் வந்து கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மட்டும் தான் இந்த வேலை அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. உடனே வந்து நம்ம நிலா வந்து கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து போட்டுடுறாங்க. இந்த விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோழனுக்கு வந்து தெரிய வருது. உடனே வந்து சோழன் வந்து பார்த்திங்கன்னா என்னங்க இப்படி பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே, என்ன இதில் என்ன இருக்குது அப்படின்னோடனே, என்னங்க எப்படி இருந்தாலும் நான் உங்களுக்கு தாலி கட்டியிருக்கேன் தானே, நம்ம கல்யாணம் ஆயிடுச்சு தானே, நீங்கள் ஏன் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து எங்கே பாருங்கள், இது கல்யாணம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும், நான் என் வாழ்க்கையை வந்து பார்க்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோடனே நம்ம சோழன் வந்து ரொம்பவே வந்து சோகமாயிடுறாரு. உடனே வந்து சேரன் வந்து பார்த்திங்கன்னா சரி விடுடா, அந்த பொண்ணை பற்றி தான் நமக்கு தெரியும்ல, கண்டிப்பாக அதை சரியாயிடுவா நிலா வந்து அவளுக்கு கொஞ்சம் டைம் கொடுப்போம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேரன் சொல்கிறாங்க. எவ்வளோ நாள்னு தெரியல நான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கார்த்திகை வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க பின்னாடி வழியாக. உடனே வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படின்னோடனே, இல்லை நாளைக்கு காலையில் எனக்கு கல்யாணம், என்னால் அந்த வீட்டில் இருக்க முடியல அப்படின்ட்டு சொல்கிறாங்க. உடனே சோழன் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் தேவையில்லாத பிரச்சனை, ஆல்ரெடி இப்போ தான் வந்து உங்கள் வீட்டிலேருந்து இப்போ சண்டை நடந்து முடிஞ்சது, இப்போ திரும்பவும் எதுக்கு இங்கே வந்தீங்க சண்டை வர்றதுக்காக, நீங்கள் இங்கேருந்து கிளம்புங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் வந்து சொல்கிறாங்க. நம்ம சேரனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியாமல் சைலண்ட்டாக அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காரு. நம்ம நிலா வந்துடுறாங்க அதுக்குள்ளே. உடனே வந்து கார்த்திகா நிலா கிட்டே போயிட்டு, நிலா என்ன பண்ணுறது நிலா, எனக்கு நான் தான் உங்கள்கிட்ட அன்றைக்கே சொன்னேன்ல எனக்கு எப்படி வீட்டை தாண்டி வர்றதுன்னு தெரில, ஆனால் இப்போ நான் வந்துட்டேன், இப்போ என்னை போக சொன்னால் நான் என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிலாட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ நிலா என்ன செய்யறதுனே தெரியாமல் நின்றுட்டுருக்காங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.